அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வருடம் முதல் மாலை யாருக்கு கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். வெள்ளிக்கிழமை அதுவும் மாலை தொடுத்து சிவனுக்கு நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி எட்டு மணிக்கு தோட்டத்துக்கு போனேங்க. பத்து மணி வரைக்கும் பூக்கள், கீரை, காய்கறி அறுவடை தான் நடந்தது. செடிக்கு தண்ணி ஊற்ற முடியல, செடிகளை பராமரிக்க கூட முடியல. அவ்வளோ அறுவடை கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பூக்கள் பாருங்கள். நான் சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது ரெண்டாவது அறுவடை தான். முதல் அறுவடை நம்ம வீட்டில் மாடியில் இருக்கவங்க ஃபஸ்ட்டு அவங்க தான் பூக்கள் பறிப்பாங்க. காய்கறியெல்லாம் பறிக்க மாட்டாங்க, பூக்கள் மட்டும் அவங்க பறிப்பாங்க. செகண்ட் தான் நான் பறிப்பேன். அவங்க இயர்லி மார்னிங் போயிடுவாங்க. என்னால் அவ்வளோ சீக்கிரம் மாடிக்கு போக முடியாது. இன்றைக்கி பசலைக்கீரை அறுவடை, வெந்தயக்கீரை. வெந்தயம் வந்து தண்ணிக்காக நான் ஊற வச்சுருந்தேன், அதை அப்படியே போட்டால் வந்துருச்சு. அப்படியே வந்து ஆவி பிடிக்கிறதுக்காக நான் துளசி, கற்பூரவள்ளி பறிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி பூக்கள், செம்பருத்தி பூக்கள், எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இது பாதி பூக்கள். அதே மாதிரி பால்கனியில் இருக்க பூக்கள் நான் பறிக்க மாட்டேன். எந்த பூக்களுமே நான் பால்கனியில் இருக்கிறது பறிக்க மாட்டேன். அது எனக்கு ஒரு ஹாபின்னு சொல்லலாம். எப்போவுமே பூக்கள் பார்த்துட்டே இருக்கணுன்ற ஆசை எனக்கு அதிகம். அதனால் நான் வந்து பால்கனியில் மட்டும் பூக்கள் பறிக்கிறதே கிடையாது. அது நான் ரசிக்கிறதுக்கு மட்டும்தான். இன்றைக்கி பட்டை அவரை, கோழி அவரை, தக்காளி ரெண்டு, கத்திரிக்காய் விதைக்கி விட்டிருந்த வேலூர் கத்திரிக்காய், கொஞ்சம் பச்சை மிளகாய் ஒரு மூணு செடியில் கிடச்சிது. கொஞ்சம்னு சொல்ல முடியாது, தேவையான அளவு கிடச்சிது. குட்டி பச்சை மிளகாய், நீட்டு கொஞ்சம் வந்து குண்டாக இருந்த பச்சை மிளகாய். இந்த மிளகாயெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே வந்தாச்சு. ரெண்டு வெண்டைக்காய், முதல் முறையாக வெண்டைக்காய் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அறுவடை. ரெண்டே ரெண்டு தான் இருந்தாங்க. சைஸ் சின்னதாக தான் வந்திருக்காங்க. செடியும் வந்து ஒரு அடி கூட இல்லை. ஒருவேளை செடி வளரும்பொழுது வெண்டைக்காவும் சைஸ் பெருசாக வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை. ஏன்னா விதை போட்டு ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குமே காய் கொடுத்துட்டாங்க. அப்படியே இன்றைக்கி பசலைக்கீரை, அவரை, பச்சை மிளகாய் நம்ம மாடி வீட்டு சகோதரிக்கு நான் கொடுத்துட்டேன். இது என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? எல்லார் வீட்லேயும் பயன்படுற ஒரு முக்கியமான கீரை தாங்க. அதில் சீட்ஸும் கட்டிங்கும் எடுத்திருக்கேன் நிறைய பேருக்கு பகிர்றதுக்காக. பசலைக்கீரை தாங்க. வெண்டைக்காய் சைஸ் பார்த்திங்களா, இவ்வளோ தான் சைஸ். ஆனால் வந்து பறிச்சுட்டேன். இது துத்திக்கீரை பூக்கள். இந்த கீரை வந்து மூல நோய்க்கு ரொம்ப நல்லது. பன்னீர் ரோஸ் இன்றைக்கி ஒன்று தான் பூத்துருந்தாங்க. பால்சம் புது வரவு இல்லை, பழைய வரவு. ஆனால் புது செடியில் இன்றைக்கி நிறைய பூக்கள் கொடுத்துருந்தாங்க.
இனிமேல் இவங்க வந்து தடையின்றி பூக்கள் கொடுத்து நமக்கு விதைகள் கொடுப்பாங்க. ஒரு தடவை ஒரு செடி நல்லா பெருசாகிடுச்சுன்னா பல செடிகள் கிடைக்கும். பட்டை அவரை இன்றைக்கி இது வந்து மூணு கலர் ரோஸ், இது டபுள் கலர் ரோஸ், இது வந்து காஷ்மீர் ரோஸ், இது சாண்டல். எப்போவுமே இவங்க ஒரு பூக்களாக கொடுக்க மாட்டாங்க, நாலஞ்சுன்னு தான் கொடுப்பாங்க.
ம் பாய்டா.
எப்போ பூத்தாலும் அப்படி தான் மொட்டுக்கள் வைக்கும் போதே அந்த மாதிரி தான் வைக்கிறாங்க.
ஆ சரிடா பிரியா.